அடுத்ததாக வந்து நம்ம வந்து முக்கியமான காரியத்தை போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறு வேண்டுகோள். உங்களோட ஹேண்ட்ஃபோனை வந்து நீங்கள் தயவு செய்து சைலண்டில் வச்சிருங்க. அப்படி முடிஞ்சாக்கா ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம வந்து அடுத்தது ஆண்டவர் பிரசன்னத்தில் வந்து நம்ம இருக்கும்போது அவருக்கு செலுத்த வந்த அந்த ரெவரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஹalleluya. ஓகே, ஸோ அடுத்ததாக முதல் காரியம் வந்து நம்ம வந்து டெஸ்டிமனி டைம், நம்ம வந்து சாட்சி நேரத்துக்கு போக போகிறோம். ஸோ சாட்சி நேரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிற brother Jian Singh and sister Helga Bellarina ஃபேமிலியை நம்ம வந்து கரங்களை தட்டி அன்போடு நித்திய ஜீவன் பிரேயர் ஹவுஸ்க்கு நம்ம வருக வருகன்று வரவேற்போமாக. Hallelujah. Thank you so much sister and brother. So சிங்கப்பூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் மெனக்கெட்டு வந்திருக்கீங்கனாக்கா உங்களோட விசுவாசம் வந்து இந்த NJPH மேலே வந்து எப்படியாப்பட்ட ஒரு விசுவாசம்ன்றது எங்களுக்கு புரியுது. ஹalleluya. ஸோ அதே போல் வந்து அந்த விசுவாசத்தை வந்து ஆண்டவர் வந்து கனப்படுத்துறதுக்கு வந்து ரெடியாக இருக்காரு. ஹalleluya. ஸோ முதலாக வந்து டெஸ்டமனிக்கு வந்து நம்ம வந்து முன்னுக்கு வந்து பிரதர் எபின்சியோ எய்டன் முன்னுக்கு அழைப்போமாக. நல்லா உற்சாகமாக கரங்களை தட்டி.
This Sachigal I say in English, can, right?
Okay.
Okay.
Praise the Lord.
Praise the Lord, everybody. My name is Abenzio. When Nithya Jeevan, I mean when Sumita Pastor prayed for me, she put her hand and put water, holy water. It touched me, and after that, right, I've learned how to pray, like how to listen to the words of Lord. I even memorized some memory verse from that. Like after since, right, every day, I think it's a good practice that she always say like we should memorize memory verse during the weekends, and she asks us to record. I think that's a good thing because it helps us like memorize. Praise to the Lord. Thanks to the Lord, I managed to learn all my memory verse. I managed to get closer to God. I learned how to pray. I learned how to sing Tamil songs, and yes, thank you.
Super brother, super. நல்ல ஒரு அருமையான சாட்சி வந்து மகன் சொன்னாரு. ஸோ மகன் சொன்ன சாட்சி வந்து என்னன்னாக்கா, அம்மா வந்து கையை வச்சு ப்ரே பண்ண அன்னிலேருந்து மகன் வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ரைட்டா? ஸோ எல்லாருக்கும் வந்து விடுதலை தான் கிடைக்கணும்னு இல்லை, ஆசீர்வாதமும் வந்து அது மூலமா கிடைக்கும். மகனுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் மூலமா வந்து மகன் வந்து இன்னும் ஆண்டவர் கூட வந்து இன்னும் நிறைய காரியத்துல வந்து அவர் வந்து ஈடுபடுறதுக்கும் சரி, அவர் வந்து அந்த பிரசன்ஸ்ல வந்து இருக்கிறதுக்கும் சரி ரொம்ப வந்து உறுதுணையா இருந்துச்சு. அதே போல வந்து அவர் செய்யற வாரம் வாரம் படிக்கிற அந்த பைபிள் வேர்ஸே வந்து அவருக்கு வந்து ஒரு ஆண்டவர் கூட வந்து வார்த்தையை படிக்கிறதுக்கு இன்னும் உற்சாகம் கொடுக்குதான். ஹalleluya. ஸோ மகனுக்கே அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளும் வந்து ஆண்டவர் வார்த்தைக்குள்ள வந்து நம்ம வந்து வேரூன்றி இருக்கணும். ஹalleluya, ஹalleluya. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சிஸ்டர் ஹெல்கா பெல்லரினாவை நம்ம முன்னுக்கு அழைப்போமாக. வாங்க சிஸ்டர்.
Praise the Lord. எங்களை இந்த இடத்துல கொண்டு வந்த ஏசப்பாக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்கு பாப்பாக்கு ஒரு வர்ஷிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த sister pastor Sumitha, pastor Louis and சபைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thank you so much. நாங்கள் ஆக்சுவலி 2022லே வந்து பாஸ்டரை பார்க்கறதுக்கு இருந்தோம். ஆனால் சில தடங்கள்னால வர முடியாமல் போயிட்டு அப்புறம் கடைசி 2023 எண்டில் தான் வந்து ப்ரே பண்ணிட்டு போனோம். ப்ரே பண்ணிட்டு போனதுலேருந்து ரொம்ப மாற்றம் குடும்பத்தில், பயங்கர ஆசீர்வாதம். எனக்கும் நான் எப்போதும் பாப்பாவை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருப்பேன். அந்த கவலைலாம் அப்படியே போயிட்டு அப்புறம் ஹஸ்பண்டுக்கும் ஏற்ற நல்ல அவர் எதிர்பார்த்த ஒரு வேலை கிடச்சிச்சு. பிள்ளைங்களுக்கு பயங்கர ஒரு முன்னேற்றம் படிப்பில், டேலன்ஸில். பாப்பாவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் ஏசப்பா பயங்கர அற்புதம் அதிசயம் செஞ்சிட்ருக்காரு. சிங்கப்பூரில் டிவி சேனலில், அப்புறம் நியூஸ் பேப்பரில் வர்ற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய அற்புதம் அதிசயம் செஞ்சுருக்காங்க. எங்கள் குடும்பத்தில் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பும் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்கு. எனக்கு அவள் இப்படி இன்னைக்கு பாடினது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. பரிசுத்த ஆவியானவர் தான் அவளை வழி நடத்திருக்காரு. ஏசப்பாக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
Praise the Lord.
சிங்கப்பூர்லேருந்து sister Helga, அவங்க ஹஸ்பண்ட் பிரதர் ஜெயின் சிங் வந்திருக்கிறாங்க, ரெண்டு பசங்க. இவங்க ஆக்சுவலி என்னன்னாக்கா 2022 ஜூன் மாதம் எனக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்புகிறாங்க அவங்க ஃப்ரெண்டு மூலமாக. அவங்க ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் ஒரு பாஸ்டர் தான், அவங்க மூலமாக அனுப்புகிறாங்க. ஸோ அனுப்புன கையோட இவங்களோட காரியத்துக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு 3 தலைமுறைக்கு உண்டான சாபத்தை ஆண்டவர் என் மூலமா வெளிப்படுத்துறாரு. அது அத்தனையும் எவ்வளவு உண்மையான ஒரு விஷயம்ன்றது சிஸ்டருக்கு தெரிய வந்துடுச்சு. ஆனா ஒரு தடங்கள்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் நம்ம இந்த இடத்துல ஒடிக்கணும். ஏன்னா எந்த விஷயமும் மறைவானது எதுவுமே கிடையாது. ஸோ அந்த தடங்கள் என்னன்னாக்கா, இவங்க வந்து ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்கோ, அங்கீகாரம் பெறாத ஒரு பாஸ்டர், இவங்க வேத வார்த்தையை கொண்டு ஜபிக்க மாட்டாங்க, நீங்க அங்க போக வேண்டான்னு ஒரு தப்பான ஒரு வதந்தியை தெரியப்படுத்தி இவங்க பாபா இவங்களுக்கு டேட் வேற கொடுக்குற எப்போ 2022 ஜூலை மாசம் டேட்டு கொடுக்குற ஃபிக்ஸும் ஆகுது. சிங்கப்பூர்ல இருந்து வந்து ரூம் எடுத்து தங்குறாங்க. தங்கின கையோட மறுநாள் இவங்க ஜபத்துக்கு வரணும், டெலிவரன்ஸ் ஜபத்துக்கு வரணும். அந்த நேரத்துல அந்த பாஸ்டர் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி தெரியப்படுத்துறாரு, நீங்க போக வேண்டாம், நீங்க மலேசியால வந்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் வரணும், அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அங்க போக வேண்டாம் அப்படின்னு தெரியப்படுத்தின கையோட இவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா she was her friend இல்லையா, ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்கன்னா என்னை பத்தி ஒண்ணுமே தெரியாது இவங்களுக்கு. ஆனா வெறும் என்னோட டெஸ்டிமனி பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த வெளிப்பாடு தெரிந்தது, அது அவ்வளவுதான். ஆனா இவங்க அது உணர்ந்து இருக்கலாம். சரி, எனிவே அவங்க வந்து அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரிட்டர்ன் ஆயிடுறாங்க, ரிட்டர்ன் போயிடுறாங்க. தொடர்ந்து வந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு ஆவியானவர் தான் வெளிப்படுத்தினார். இங்கே தான் நிக்கிறாரு ஹோலி ஸ்பிரிட்டோட வேலை.
என்ன பண்றாருனாக்கா, என்னோட மீடியால தான் என்னோட விஷயங்கள் எல்லாம் வந்து ஆவியானவர் ஒர்க்கிங் ஆகும் செய்யறாரு. மீடியா மூலமா தான் எந்தெந்த மெசேஜ் இவங்க பார்க்கணுமோ அத்தனை மெசேஜுங்க இவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னோட யூடியூப்ல கனெக்ஷன்ல இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்ல கனெக்டடா இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டஸும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கிட்ட கிட்ட ஒரு வருஷம் அவங்க வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது இவங்களுக்கு, எந்த பாஸ்டர் இவங்க இடத்துக்கு போக வேண்டாம்னு சொன்னாரோ அந்த பாஸ்டரோட குடும்பத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மாமியார் அத்தை எல்லாருமே மொத்த குடும்பமும் தெரிஞ்சுங்க அத்தனை பேரும் டெலிவரன்ஸ்க்கு வர ஆரம்பிச்சாங்க. பெரிய பெரிய கேஸ், HIV positive குணமாகுது, கேன்சர் தைராய்டு கட்டி குணமாகுது, வயிற்றுல உள்ள கட்டிகள் குணமாகுது. சின்ன சின்ன விஷயமா இது? HIV positive குணமாக முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாம் குணமாகுது. அவங்க சாட்சி சொல்றாங்க, ஒவ்வொரு மெசேஜ்ல போடுறோம், அதை இவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டேனோ, அப்போ அவங்க ஹஸ்பண்ட் டிஸ்கஸ் பண்றாங்க, ஐயோ நம்ம என்ன பண்றது தெரியலையே இந்த மாதிரி. ஆனா ஒரு தடுக்குது அவங்களுக்கு கிட்ட ஓப்பனா எப்படி பேசுறதுன்னு. கரெக்டா ஜூலை மாசம் 2022 அவங்க என்னை விட்டுட்டு போறாங்க, ஜெபம் வேண்டாம்னு சொல்லிட்டு போறாங்க. 2023 ஜூலைல அவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாருங்க ஒரு மெசேஜ்ல, ஹெல்கா சிஸ்டருக்கு, ஹெல்கா மகளுக்கு அழைப்பு கொடு, அவங்கள குறித்து பேசுன்றாரு. ஸோ 2023 மிஸ்டேக், தவறு என்ற ஒரு மெசேஜ்ல, தவறு போடுமா, இந்த மெசேஜ்ல ஃபர்ஸ்ட் தவறு ஹெல்கா பத்தி ஆண்டவர் பேச சொல்றாரு. இதுல இவங்க என்ன மாதிரி மனுஷங்களோட வார்த்தை கேட்டு எப்படி ஏமாந்தாங்கன்றது முதல் தவறு அந்த மெசேஜ்ல இருக்கும். போய் பாருங்க, இவங்களை குறித்து நான் பேசியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த இவங்களுக்காகவே ஆண்டவர் பேசுந்து இவங்க உணர்ந்துட்டாங்க. அடுத்த நொடியே எனக்கு வந்து வாட்ஸ்அப் அனுப்புறாங்க, ஐயோ சிஸ்டர் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், சொல்றவங்க பேச்சை கேட்டு நான் ஏமாந்துட்டேன், எனக்கு எப்படியாச்சும் அழைப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி டேட்டை கொடுங்கன்னு. 2023 ஜூலை மாசம் பாருங்க, கரெக்டா ஒரு வருஷம். 2022 ஜூலை மாசம் அவங்க வேண்டான்னு போறாங்க. 2023 ஜூலை மாசம் அவங்களுக்கு இந்த ஆண்டவர் இந்த வார்த்தை கொண்டு பேச வைக்கிறாரு, இவங்க உணர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஜெபத்துல வைக்கிற அந்த ஆண்டவர் வந்து டேட்டு கொடுத்தது நவம்பர் மாசம் 29ஆம் தேதி 2023 கொடுக்குறாங்க. இப்ப இந்த நாள் எது? நவம்பர் மாசம் 2024 சாட்சி சொல்ல வந்து இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. கரெக்டா எண்ணி ஒரு வருஷத்துல எந்த அளவுக்கு வந்து ஆண்டவர் வந்து எப்படி வந்து வழி நடத்துறாரு பாருங்க. இந்த குழந்தைங்களோட 2 பேரோட சாட்சிகள் ஃபேத்துன்ற ஒரு மெசேஜ்ல அவங்க பேசியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு வருஷம் ஆச்சு இல்லையா, பிள்ளைங்க மறந்துருப்பாங்க. அன்னைக்கு ஆன் the spot video எடுத்திருக்கிறோம், டெஸ்டிமனி சாட்சி பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இந்த குடும்பம் என்ன மாதிரி ஒரு விஷயத்துல போயிட்டு இருந்ததுன்னு ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினாரு. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில ஜெபம் பண்ண அப்புறம் ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாருனாக்கா, மகள் சிஸ்டர் வந்து சொல்ல சொல்ல வந்து அவங்களுக்கு ஷார்ட்டா முடிச்சிட்டாங்க. போனதெல்லாம் வெற்றி. பிள்ளைகள் ஒவ்வொரு விஷயங்கள் போற இடத்துல எல்லாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ், வெற்றி மேல வெற்றி, வெற்றி மேல வெற்றி. ஒவ்வொரு விஷயத்துல படிப்பிலும் சரி, பாடலும் சரி, ஆக்டிவிட்டிஸும் சரி, மெடல் வாங்காதது இல்லை, ஷீல்டு வாங்காதது இல்லை, பிரைஸ் வாங்காதது இல்லை. அட் the same time முக்கியமா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல யாராவது ஒருத்தர் மகளை பார்த்துக்கணும். அதனால பிரதர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு மகளை பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சிஸ்டர் எங்க ஹஸ்பண்ட்காக ஜெபம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு வழி ஆண்டவர் காமிப்பார். ஸோ அதுவும் ஜெபத்துல வச்சு அந்த பாப்பா பார்க்குற மாதிரி ஒரு வேலையை கொடுத்து அந்த டைமை செட் பண்ணி சிஸ்டருக்கு எப்படிப்பட்ட ஒரு சாதகமா ஒரு வேலை கொடுக்கணும், அவங்க டைமிங்க்கும் இவங்க டைமிங்க்கும் நினைச்சு அதுக்கு தகுந்த மாதிரியே வேலையை கொடுத்தாரு. ஹல்லேலூயா.
Hallelujah.
கரங்களை தட்டி, இதுதான் நம்ம தேவன், ஜீவனுள்ள தேவன். மறந்து அவங்க திரும்பி போனாலும் சரி, மறக்காத தேவன் அழைப்பார். அழைத்தவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல குடும்பமா சாட்சி சொல்ல தேவனை மகிமைப்படுத்த வந்திருக்கிறாங்க. இவங்க நித்திய ஜீவன் மெயின் சபைக்கு சொந்தமான ஆத்மாங்க. கரங்களை தட்டுவோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord. God bless you, mom. God bless you.
Nithya Jeevan prayer house, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.